சர்வதேச வர்த்தகத்தில் தங்க விலையேற்றம் கடுமையாக இருக்கிறதுனால இந்தியாவில் இன்னைக்கு ஒரு கிராம் வந்து 11,000 ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகிட்டு இருக்குது தங்க ஆபரணங்கள். விலையேற்றம் ஒன்றும் புதுசில்லை அப்படின்னா கூட குறுகிய காலத்தில் இவ்வளவு வேகமான விலையேற்றம் வந்து பட்ட சந்தேகங்களை எழுப்புது அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. பொருளாதார வல்லுநர்கள் நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. அவங்கள ஏறுது, விலையேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி கணிக்க முடியுதே தவிர ஏன் எதுக்குங்கிறது பெரும்பாலும் ஹேசியங்களாக தான் வந்து இருக்குது. அப்படி பார்க்கும்போது இப்போ பெரும் இந்த விலையேற்றத்துக்கு வந்து காரணமாக சந்தேகிக்கப்படுறது அமெரிக்காவும் சீனாவுடைய வர்த்தக விஷயங்கள் தான். சீனா வந்து தங்கத்தை வாங்கி குவிக்குது அப்படிங்கிறதும் இந்த ஒரு விலையேற்றத்துக்கு காரணமாக இருக்குது. அதே சமயத்தில் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இதை டீப்பாக யோசிக்க வேண்டியிருக்குது. எப்படின்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணவீக்கம் அதிகரிச்சிருக்குது. அதிபருடைய அந்த நாட்டு அதிபருடைய வர்த்தக போக்கு கடும் வந்து நெருக்கடியை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அமெரிக்க அரசை பொறுத்த வரைக்கும் பெரும் கடனில் வந்து மூழ்கி கிடக்கிறதாகவும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த விலையேற்றம் வந்து அவங்களுக்கு பெரும் பலன் அளிக்கும் அப்படிங்கிறதுனால இதை ஒரு பெரும் கேடயமாக பயன்படுத்துவதாகவும் கருதப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த தங்க கையிருப்பு இருக்கு இல்லையா, அதாவது ஃபெடரல் ரிசர்வ் புக்ஸ்ல வந்து தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அவுன்ஸ் வந்து அவங்க வந்து $42, அதாவது 1970 வந்து அவங்க மதிப்பிட்டது ஒரு அவுன்ஸுக்கு, அதாவது 31 கிராம் 100 மில்லி, இதுக்கு வந்து $42.22 அப்படின்னு தான் அவங்க வந்து புக்ஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய கையிருப்புடைய மதிப்பு இன்னைக்கு என்னன்னு பார்த்தோம்னா $11 பில்லியன். ஆனால் அதே சமயம் இன்னைக்கு இப்போ தற்போது இருக்கக்கூடிய விலையினுடைய அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அவுன்ஸுக்கு, அதாவது 31 கிராம் 100 மில்லிக்கு 4100 அமெரிக்க டாலர்களாக வர்த்தகமாயிட்டு இருக்குது. இப்போ பாருங்க, அவங்க கிட்ட ஏற்கனவே இருந்த 11 பில்லியன் US டாலருக்கான தங்கத்தினுடைய மதிப்பு இன்னைக்கு இந்த ரேட்டு படி பார்த்தோம் அப்படின்னா 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக மாறுது. அதனால இந்த தங்க விலையேற்றம் விதியா சதியா அப்படிங்கிறது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது, இந்த விலையேற்றத்தினால இந்த இரண்டு நாடுகளுக்கு மிகப்பெரிய, அதாவது வர்த்தகத்திலையும் சர்வதேச அரசியலையும் பெரும் ஆதிக்கம் கொண்ட இந்த இரு பெரும் நாடுகளுக்கு வந்து சாதகமாக இந்த விலையேற்றம் இருக்கிறதுனால பெரிய சந்தேகங்கள் வந்து பொருளாதார வல்லுநர்கள் மத்தியிலேயே இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, இதெல்லாம் வந்து பெரிய இடத்து பஞ்சாயத்து, இந்தியாவுக்குள்ள வரலாம். நம்ம ஏன் வந்து இந்த தங்க விலையேற்றத்தினால நம்ம சாமானிய மக்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க, கவலை தெரிவிக்கிறாங்க அல்லது கதறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம நாட்டில் தங்கம் அப்படிங்கிறது வந்து கலாச்சார சம்பிரதாய சடங்குகளோட சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அது மட்டும் இல்லாம பெரும் சேமிப்புக்கான ஒரு கேடயமா இருக்குது. மேலும் ஒரு அந்தஸ்தாகவும் பார்க்கப்படுது. ஆனா இந்த மாதிரியான பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு சொன்னா, இந்த தங்கத்தை வந்து சடங்கு சம்பிரதாயத்தில் இருந்து பெரும்பான்மையான நாடுகள் வந்து அப்படி பயன்படுத்துறது இல்லை. அவங்க வந்து சேமிப்புக்காகவோ அல்லது ஒரு ஆபரண அழகு அப்படிங்கிற அடிப்படையில் தான் பெரும்பாலும் தங்கத்தை வாங்குறாங்க. இந்திய சமூகம் வந்து சடங்கு சம்பிரதாயத்தோட இணைஞ்சு இருக்கிறதுனால இந்த தங்கம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான கவலையை நமக்கு ஏற்படுத்துது. அந்த சமூக மாற்றங்களை வந்து நம்ம ஏற்றுக்கிற மனப்பான்மை வேணும். இப்போ கட்டுப்பாடற்ற இந்த விலையினால நம்ம ஏன் வந்து தங்கம் வந்து சடங்கு சம்பிரதாயத்தோட இணைக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வேணும். 1980கள்ல இருந்து பெரிய வரதட்சணை கொடுமை இருந்த அளவுக்கு இன்னைக்கு இல்லை. நம்ம சமூக முன்னேற்றத்துக்கு ஏற்ற மாதிரி சமூக மாற்றங்களுக்கு நம்ம சமுதாயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வர்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் இந்த சமூக மாற்றத்திற்கு அல்லது இந்த பொருளாதார சூழலுக்கு வந்து மக்கள் வாழ பழகிக்கணும் அப்படி. ஆனாலும் சடங்கு சம்பிரதாயம் கலாச்சாரங்களோட இந்த தங்கம் இணைஞ்சிருக்கிறத இன்னைக்கு நாளைக்கு மாற்றக்கூடிய விஷயம் இல்லை. அதுக்கு மிக நீண்ட நெடிய நாட்கள் எடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. சரி, அடுத்ததாக பார்க்கும்போது அந்தஸ்து. அளவுக்கு மீறி காசை வச்சுக்கிறவங்க அந்தஸ்துக்காக தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்கன்னா அது நம்ம சப்ஜெக்ட் இல்லை. ஆனால் சாமானியர்களுக்கு வந்து இந்த அந்தஸ்துல என்னதான் வந்து அடிக்டோ தெரியல. பூட்டி வைக்கிற தங்கத்துல என்னையா அந்தஸ்து இருக்குது? ஒரு வீட்டை கட்டுற மாதிரி, ஒரு காரை கட்டுற மாதிரி இந்த தங்கத்தை வந்து காட்ட போறது இல்லை. அப்படி இருக்கும்போது இதுல என்ன அந்தஸ்து இருக்குது, என்ன பெருமை இருக்குன்னு ஒன்றும் புரியல. கேட்பான் ஈடிக்காரனுக்கு தெரிஞ்சா அவன் கணக்கு கேட்பான், திருடனுக்கு தெரிஞ்சா தூக்கிட்டு போயிடுவான், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்சா பொறாமப்படுவான். இது எல்லாருக்கும் தெரியும், யாருக்கும் சொல்ல போறதும் இல்லை, உள்ள பூட்டி தான் வைக்க போறோம். இதுக்கு ஏன் வந்து இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பெருமை அப்படிங்கிறது ஒண்ணுமே புரியல. அளவுக்கு அதிகமாக காசு வச்சுக்கிறவன் தங்கத்தை சுருக்கி வீட்டுக்குள்ள பீரோல வச்சிருக்கான்னா அவன் பஞ்சாயத்து வேற. ஆனா சாமானியர்களுக்கு அல்லது ஒரு நடுத்தர வர மக்களுக்கு வந்து இது அந்தஸ்து அப்படிங்கிறதுக்காக நம்ம வாங்குறதுங்கிறது சரியான முறையா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். கலாச்சார சம்பிரதாய சடங்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்தஸ்து, இதெல்லாம் தாண்டி மோகம் தங்கத்தின் மீது இருப்பதுக்கு காரணம் வந்து சேமிப்பு அப்படிங்கிற அந்த விஷயம்தான். சேமிப்பு அப்படிங்கிறதுல புத்திசாலித்தனமா இருக்கணும். முதல்ல சேமிப்பு அப்படிங்கிறது பக்கத்து வீட்டுக்காரன் 1 கிலோ வச்சிருக்கான், நம்ம 1.5 கிலோ வைக்கணுங்கிறது சேமிப்பு இல்லை. அதை நம்ம புரிஞ்சிக்கணும். சேமிப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய வருமானத்தில் நமக்கு 100 ரூபா வருது அப்படின்னா அது 20% அல்லது 30% அப்படி தான் இருக்கணுமே தவிர பக்கத்து வீட்டுக்காரனோட ஒப்பிட்டு அந்த சேமிப்பை பெருக்கணும். அவர் பாருங்க விலை கூடுற நேரத்தில் அவர் அழகாக வாங்கிட்டாரு, அவருக்கு வந்து இப்போ அவர் வாங்கினதுக்கு இன்னைக்கு எவ்வளோ மதிப்பு உயர்ந்துட்டு, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா அவர் வாங்கும்போது ஒரு விலையா இருந்திருக்கும், நாம வாங்கும்போது இன்னொரு விலையா இருக்கும். இப்போ நம்ம கிட்ட 100 ரூபா இருக்குன்னு சொல்லி நாம போய் 80 ரூபாய்க்கு வாங்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு அத்தியாவசிய செலவு வரும்போது இப்போ தங்கத்தின் விலை குறையுது அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இதை அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா இதை விற்க வேண்டிய நட்டத்துக்கு விற்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அப்போ சேமிப்பு அப்படிங்கிறது பக்கத்து வீட்டுக்காரனோட கம்பேர் பண்ற விஷயம் இல்லை, நம்ம வருமானத்துல எத்தனை சதவீதம் சேமிக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. எங்கிட்ட 1 லட்ச ரூபா இருந்தது, நான் 1 லட்ச ரூபாய்க்கு தங்கம் வாங்கிட்டேன் அப்படின்னா அடுத்தாக்குல வரக்கூடிய அத்தியாவசிய செலவுக்கு வந்து நீங்க வந்து நகையை அடகு வைக்க வேண்டி வரும், வட்டியில விழ வேண்டி வரும், பெரிய சீரழிவா போகும். அதனால அடுத்த புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையா இருக்கக்கூடாது. சேமிப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய வருமானத்துல சரியான பாகம் பிரித்து அத்தியாவசிய செலவு எது, கட்டாய செலவு எது, இப்போ இமீடியட் செலவு எது, வருங்காலத்தில் செலவு எது, இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ரிசர்வ் வச்சிருக்கோமா. சில நேரங்களில் கேஷ் is the king அப்படிம்பாங்க. அதாவது சில நேரங்கள் நம்மகிட்ட ரொக்கமாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது அது எவ்வளோ ரொக்கத்தை நம்ம கைவசம் வச்சுக்கணும், அதுலேருந்து எவ்வளோ சேமிப்பாக தங்கம் வாங்கணுங்கிறதுலாம் பெரிய ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் பண்ணணும். விலை ஏற்றமாக இருந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கிற காசுக்கு அதிகமாகவோ அல்லது சில பேர் பக்கத்து வீட்டுக்காரன் கடை வாங்கியாவது தங்கத்தை வாங்கி வச்சுக்குவோம், பின்னாடி அவனுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. நீங்க வாங்குறது அது உச்சபட்ச விலையா இருந்தது அப்படின்னா பின்னால் அது இறங்கிச்சு அப்படின்னா உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது, அஃப்கோர்ஸ் இன்னொரு 10 வருஷமா 15 வருஷமா போனால் கூட தான் போகுது. ஆனால் உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது உங்ககிட்ட தங்கமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னா அது விலையும் நீங்க வாங்கின விலையை விட குறைவா இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க வந்து அதை கட்டாயமாக விற்க வேண்டிய நட்டத்துக்கு விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால சேமிப்பு அப்படின்னா கூட அதை தங்கத்தை வந்து ரொம்ப பாதுகாப்பாக தான் வந்து முதலீடு செய்யணும். அது ரொம்ப முக்கியமானது.
தங்க நகைகள் வாங்காதீங்கன்னு நம்ம சொல்லல, உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு வாங்குங்க. விலையேற்றத்தினாலேயோ அல்லது இந்த விலையேற்றத்தினால நம்ம சுற்றியுள்ளவங்க வந்து நிறைய ஆதாயம் பெற்றிருக்கிறாங்க, அதுபோல் நாமும் வந்து வாங்கி ஆதாயம் பெறணும் அப்படின்னு சொல்லி உங்கள் சக்திக்கு மீறி வாங்கி சிக்கலில் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.